ஐயோ, நீ தான் வாங்கி கொடுத்த, நீ தான் வாங்கி கொடுத்த.
ஃபோன் நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
சிம் என்னோடது, ஃபோன் உன்னோடது, சிம் என்னோடது.
சரி கொண்டா.
சும்மா
விடு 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 விடுன்னு விடு, கையை விடு, கையை விடுன்னு.
ஃபோன்லேருந்து கையை எடுத்துரு. உன் ஃபோனை நான் வந்து எடுக்க கிடையாது. அதே மாதிரி என் ஃபோன் அவளுக்கு அறிவு இல்லை.
அவளுக்குலாம் அறிவே இல்லை, அவளுக்குலாம் அறிவே இல்லை. தூ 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 தூ.
எதுக்கு? இங்கே வேறு இங்கே வேறு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்றைக்கி வந்து ஒரு ப்ராங்க் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ப்ராங்க் வீடியோ வந்து சரோவை ப்ராங்க் பண்ணுறது. நான் தான் சரோவை ப்ராங்க் பண்ண போகிறேன். அது என்ன ப்ராங்க் அப்படின்னா வந்து என்னுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் பண்ணுறான். அது வந்து ஒரு பயங்கரமான வாய்ஸ். அந்த வாய்ஸை கேட்டால் யாராக இருந்தாலும் கடுப்பாவாங்க. சரோ சொல்லவே வேண்டாம், ஆல்ரெடி கடுப்பான ஆள், பயங்கர கடுப்பாயிருவான். அந்த வாய்ஸை கேட்ட உடனே அதுக்கப்புறம் அந்த ப்ராங்க் ஸ்டார்ட் ஆக போகுது. அது என்ன மாதிரி ப்ராங்க் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அவ வெளியே இருக்கா, உள்ளே வந்துடுவா. உள்ளே வந்தோடனே கரெக்டாக வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ரிமைண்டர் மாதிரி கரெக்டாக அந்த மெசேஜ் வந்து அடிக்கிற மாதிரி வச்சுருக்கேன். உடனே வந்து அந்த வாய்ஸ் வந்தோடனே இவ பார்த்துருவா. பார்த்தோடனே அப்படிங்கிற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் அந்த இடத்துல எப்படி மாறப்போகுதுன்னு தெரில. பட் ஆனால் வாட்ஸ்அப்புக்குள்ளே இருக்குது. அன்னோன் நம்பர் போட்டு வாட்ஸ்அப் நம்பருக்குள்ளே ஒரு ஆடியோ வச்சுருக்கேன். அந்த ஆடியோ வந்து அவள் ப்ளே பண்ணிட்டானா போதும். அது எப்படி ப்ளே பண்ண போகிறான், என்ன கான்செப்ட் ஆறப்போகுதுன்னு தெரில. ஸோ உள்ளே வந்துடுவா. அதுக்குள்ளே வந்து அந்த ஃபோனை வந்து அந்த மூலையில் செட் பண்ணிடலாம். உட்காந்துக்கோ, அவள் வந்துடுவா. வந்தோடனே வேலையை ஆரம்பிப்போம். அங்கே இருக்கிறது தெரியாது.
மாமா
ஏன் சரோ
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
வெளியே அங்க பந்தல் போட்டுட்டு இருக்காங்களாம்மா.
பந்தல் போட்டு எதுக்கு?
போய் கூப்பிடு. கல்யாணத்துக்கு தான்
அடா அதுக்கா? சரி போகிறேன் போகிறேன் போகிறேன், கொஞ்சம் நேரம் கழிச்சு போகிறேன்.
போ.
இப்போ தானே வந்திருக்கேன்.
வந்து கூப்பிட்டு போனாங்க. போய் ஒரு கை பிடிச்சிட்டு வா போ மாமா,
போகிறேன் போகிறேன்.
போ.
போ. நான் அதை கரெக்டாக நான் அப்போ தான் தலையில காய வச்சுட்டு வந்தேன்.
ஆ
போ போ,
கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். பார்த்து போகணுன்னே போகணுன்னா எல்லா வேலையும் செய்யணும்.
செஞ்சுதான் ஆகணும். எந்திரி போ
அது இடையில போனோம்னா அப்படி பாதி வேலை செஞ்சுட்டு அப்படியே வந்துடலாம்ல.
போ, எந்திரிச்சு போ.
ஆரம்பத்திலேயே கோத்து விடுறது நீ.
நான் தலையை வெளியே காய வச்சுட்டு இருந்தேன்ல, கூப்பிட்டாங்க.
ஆ
சரி போ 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 போ. என்ன ஃபோனை வச்சுட்டு போயிடுச்சு பைத்தியம். சரியான வேலை. நான் கூப்பிடுவேன். சரி, நான் ஒன்றரை கொஞ்ச நேரம் ஃபோன். என்ன ஓகே, புது நம்பரா இருக்கு.
நம்ம லவ் பண்ண காலத்துல எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வேஸ்ட்டாக தான் போச்சு. நானும் இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு நினச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. கம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துடலாம். கம்மா நீ வீட்டை விட்டு வெளியே வந்துரு. நம்ம எங்கேயாவது கண்காத இடத்துல ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படியாவது அவங்களுக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். நம்ம லவ் பண்ண காலத்துல எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வேஸ்ட்டாக தான் போச்சு. நானும் இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு நினச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. கம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துடலாம். கம்மா நீ வீட்டை விட்டு வெளியே வந்துரு. நம்ம எங்கேயாவது கண்காத இடத்துல ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படியாவது அவங்களுக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம்.
யார் இது தெரியலையே, வரட்டும் பேசிக்கிறேன். போய் கூட்டிட்டு வர வரட்டும். அப்படி போய் கூப்பிடக்கூடாது, வரட்டும் பேசிக்கிறேன். எவன் தெரியலையே.
சரோ ஃபோனுங்க,
ஃபோன் எதுக்கு வச்சுட்டு போனேன்?
ஃபோன் மறந்துட்டேன். ஃபோனு நீ திடீர்னு ஃபோன் பண்ணினா என்ன பண்ணுறது? அங்கே இருப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன், நீ அங்கே வரணும். அதான் ஃபோன் எடுத்து போகலான்ட்டு.
சரி உட்கார்.
ஏன்
ஃபோனு மெசேஜ் எல்லாம் வந்துச்சு பார்த்தேன்.
ஃபோன்னா மெசேஜ் வரத்தானே செய்யும். இதில் என்னத்து போய் பார்க்க,
அந்த ஈர வெங்காயம்னு எனக்கு தெரியும்.
இதில் என்னத்து போய் பார்க்குறது இருக்கு?
ஃபோனில் ஏதாவது மெசேஜ் புதுசாக வந்திருக்கு, ஒரு நம்பர் புதுசாக இருக்குது,
சார் அன்னவுன் நம்பர் யாரையும் பண்ண மாட்டாங்களே. என் நம்பர் யாராவது சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஏதாவது மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆர்டர் துணிக்கு ஆர்டராக கூட இருக்கும்னு நினைக்கிறேன், கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் கூட ஏதாவது மெசேஜ் பண்ணிட்டு.
அது எனக்கு தெரியும். அது வந்து அந்த நம்பருக்கு தான் கூப்பிடுவாங்க, அந்த நம்பருக்கு தான் பேசுவாங்க.
இப்போ எதுக்கு நீ அடித்த?
உன் ஃபோன் எடு ஒரு நிமிஷம்.
எதுக்கு அடிச்ச? என்ன என்ன ஃபோனில் என்னத்தை நீ என்னத்தை கண்டுபிடிச்ச?
வாட்ஸ்அப் போ.
என்ன
இது யார் நம்பர்?
அடிமட்ட வரைக்கும் போய் அளக்குவோம்.
யார் நம்பர் இது?
ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து ஏதோ மெசேஜ் வந்திருக்க மாட்டேங்குது.
அதுதான் யார் நம்பர்? நீ ரிப்ளை பண்ணியிருக்க, மெசேஜ் பண்ணி வச்சிருக்கிற. ஓகேம்மா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி. இங்க பாரு, இது என்ன என்ன யார் பண்ணிருக்க?
நம்ம லவ் பண்ண காலத்துல எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்.
யார் இது? எவ இவோ?
இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வேஸ்ட்டாக தான் போச்சு. நானும் என்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு நினச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. கம்முனு நம்ம ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துடலாம்.
என்ன தெரியாத மாதிரி ஆக்டிங் பண்ற? யார் இது? யார் இது?
இது வரைக்கும் ஆகிப்போச்சா?
என்ன இது வரைக்கும் ஆயிப்போச்சா நான் சொன்ன, நீ எனத்துக்கு சொல்ற?
நீ சமாளிச்சு, நீ உன்னை சமாளிச்சு நீ ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
யார் இது?
இரு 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 இருன்ட்டேன்.
ஓடி போலாமான்னு கேக்குறா.
இவ்வளோ ஆகிப்போச்சு. இந்த மெசேஜ் நீ பார்த்துட்ட, நம்பரையும் பார்த்துட்ட. நீ இதுக்கு மேலே நான் வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்லி என்னை வந்து நான் நல்லவனாக்கி நான் விரும்ப கிடையாது. நான் உண்மை சொல்லிடுறேன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான்.
நான் கால் பண்றேன் உனக்கு என்ன
கால் இங்கே பாரு, இந்த டைம்லலாம் கால் பண்ணாத. மெசேஜ் பண்ணியிருக்காங்களா, நீ பார்த்துட்டியா, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
எதுக்குன்னு கேக்குற?
இரு இரு இரு
அதுக்கு எதுக்கு சரி ஓகேம்மா நான் நேரம் பார்த்து சொல்றேன், நீ வந்து மறுபடியும் ரிப்ளை பண்ணி வச்சிருக்கிற. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல?
நான் இரு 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 உங்கூட எனக்கு இது வந்து ரொம்ப நாள் நான் இருந்துட்டேன், கிட்டத்தட்ட வருஷங்கள் போயிடுச்சு. என்னால் வந்து வாழ்கிறதுக்கு நீ ஒரு துளியும் கூட எனக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவ்வளோ கஷ்டமா இருக்கா?
அதனால வந்து இவளை கூட்டிகிட்டு கிளம்பிடலான்னு முடிவு பண்ணேன். அதுக்குள்ளே அவளே ஓகே சொல்லிட்டா, சரி நானும் சொல்லிட்டேன்.
யார் இது?
இது வந்து என்னுடைய பழைய கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்டு, அது என்னோடய girl friend, ex girl friend தான். அதனால் வந்து இவ கூட கிளம்பிடலாம் முடிவு பண்ணிட்டேன். இதில் வந்து உங்கள்கிட்ட நான் கருத்து கேட்கல. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறது கூட இல்லை, உங்கள்கிட்ட கூட நான் இப்போ பயந்து சொல்ல கிடையாது, சரியா?
நான் உனக்கு கருத்து சொல்ல வரல.
உங்கள்கிட்ட சொல்லி நான் பயப்படணும் அவசியம் இல்லை. ஆனால் சொல்லணும்னு நினச்சேன், அதுக்கு முன்னாடி நீயா தெரிஞ்சுக்கிட்ட, அவ்வளோதான்.
நம்ம லவ் பண்ண காலத்துல எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்.
இந்த வாய்ஸ் வச்செல்லாம் உன்னால் ஒன்றும் கண்டுபிடிக்கிற, நீ திரும்ப திரும்ப கேட்டாலும்
இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வேஸ்ட்டாக தான் போச்சு.
ஏ
அதே தான்.
நானும் என்னைக்கு
எனக்கு யாருன்னு தெரியும், நம்பர் தான் எனக்கு தெரியாது.
இங்கே பாரு, இங்கே பாரு, நீ சொல்கிறதுக்கு
எதுக்கு அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, குழந்தை இருக்குல, இருந்துட்டு போக வேண்டியதான். உனக்கு எதுக்கு மறுபடியும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறா?
நாங்கள் வந்து மியூச்சுவலாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணலான் இருக்கோம்.
என்ன மியூச்சுவலா நியூச்சுவலான்ட்டு கிடக்குற?
கரெக்டாக என்ன ஃபார்மாலிட்டியோ அதை ஃபாலோ பண்ணி உங்கள்கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு அவங்களோ அவளோட சைடில் டைவர்ஸ் வாங்குறதுக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவா, நானும் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
வேணாமாம்மா, கம்முன்னு மரியாதையா இருந்துக்க.
ரெண்டு பேரும் வெக்கமே கிடையாது.
வெக்கமா இல்ல?
இதில் ஒரு துளி வெக்கம் கிடையாது. இங்கே பாரு, ஒரே ஒரு லைஃபு, அது வாழ்கிறதுக்குன்னு உண்டானது. நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் எனக்கு செட் ஆகலை. ஸோ நான் வந்து இனி புதுசாக ஒரு லைஃப்பை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஐடியா இருக்குது. அது வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் தேர்ந்தெடுத்துக்கலான்னு இருக்கேன். தயவு செய்து இந்த லைஃப் நமக்கு செட் ஆகாது. நான் ரொம்ப டீசெண்டான ஆளுன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எதாக இருந்தாலும் நான் ப்ராங்காக சொல்லிடுவேன்.
ரொம்ப ஓவரா பேசாத மாமா.
அதனால விட்டுரு.
உனக்கு அசிங்கமா இல்லையா?
சத்தியமாக இல்லை.
உனக்கு அசிங்கமா இல்ல?
இதில் என்ன அசிங்கம் இருக்கு?
அவளுக்கு இவளுக்கு அசிங்கமா இல்ல? அசிங்கம் புடிச்சுவ.
இதில் என்ன அசிங்கம்?
இவளுக்கு கல்யாணம் 2 குழந்தை இருக்குதுல்ல,
இப்போ நாங்கள் வந்து உன்னையா நான் கொடுமைப்படுத்தி அடித்து சண்டை கட்டி உன்னை ஏதாவது பண்ணனா, இல்லை அவ அவ வீட்டில் அவனை ஏமாற்றி ஏதாவது ஒன்றும் இல்லையே.
அப்புறம் எதுக்கு 2 பேரும் இந்த முடிவு எடுத்து வச்சிருக்கீங்க?
டீசெண்டாக நாங்கள் பேசிக்கிறோம், பேசி முடிவு பண்ணிக்கிறோம்.
இது ஒரு டீசெண்டா ஓடி போலாங்கிறது ஒரு டீசெண்டா மரியாதையா இருந்துக்க. எல்லாரும் சொல்ற மாதிரி நீ பண்ணாத மாமா, ஒழுக்கு மரியாதையா இருந்துக்க.
சொல்கிறது நல்லா தான் போயிட்டுருக்கு.
நல்லாதான் போயிட்டு இருக்குது லைஃப். நீ தேவையில்லாம மறுபடியும் நீ பேசுனா அந்த பிள்ளை பேசுனா உனக்கு எங்க போச்சு?
போதான் உனக்கு அறிவு புத்தி.
ஆமா ஆமா, அவ நான் உனக்கு என்ன, உனக்கு என்ன, உன் பீத்திங் கொண்டு சொல்லு சொல்லு. இந்த ஒவ்வொரு காரியத்துக்கும் நீ வந்து ஒரு நாள் பதில் சொல்லிதான் ஆகணும், சரியா?
ஏ வா, கார் துப்புக்கு இது நானாச்சும் கார் துப்பு. இது கேட்டா உங்க அம்மால இருந்து உன் பையன்ல இருந்து எல்லாம் காரி காரி துப்புவாங்க.
எல்லாத்துக்கும் நீ ஒரு ஒரு நாள் பதில் சொல்லித்தாங்கன்னு எல்லாத்துக்கும் முன்னாடி. அப்ப நீ ரொம்ப அசிங்கப்படுவ.
இரு வேணாம், இரு இரு. இதை நான் வச்சு நான் வந்து இப்படி வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள யூடியூப்ல இருந்து எல்லாத்துக்கும் நான் வந்து சொல்றேன்.
எதுக்கு போடுற சோசியல் மீடியால எதுக்கு போடுற? என்ன கேவலப்படுத்துறியா நீ போட்டு?
நீ ஓடி போய் நீ என்ன கேவலப்படுத்துற? நீ உனக்கெல்லாம் அறிவு இல்லை.
நான் ஓடி இங்க பாரு, இப்ப நான் ஓடி போக மாட்டேனே.
எல்லாரும் சொல்றாங்களே அதே மாதிரி தான் நீ நடந்துக்கிற.
நான் வேலை விஷயமா வெளியூர் வேலைக்கு போவேன், தங்கல் வேலைக்கு போவேன்.
ஓ, அப்போ வந்து சின்ன வீடு செட் பண்றியா?
போவேன். போனை முதல்ல கொடு.
நம்பர் கொடு, கொண்டா, அவகிட்ட நான் பேசுறேன்.
ஒழுங்கு மரியாதையா, ஒழுங்கு மரியாதையா.
விடு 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 விடு.
இங்க வேறு, இங்க வேறு, இங்க வேறு, இங்க உனக்கு வேறு, நான் உனக்கு உனக்கு
ஒழுங்கு. இந்த ஃபோன் நான் வாங்கி கொடுத்த ஃபோன்.
இங்க வேறு, இங்க வேறு, நீ தான் வாங்கி கொடுத்த, நீ தான் வாங்கி கொடுத்த.
இந்த ஃபோன் நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
சிம் என்னோடது, ஃபோன் உன்னோடது, சிம் என்னோடது.
ஏன் சரி கொண்டா.
சிம்ம
விடு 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 விடுன்னு விடு, கையை விடு, கையை விடுன்னு.
ஃபோன்லேருந்து கையை எடுத்துரு. உன் ஃபோனை நான் வந்து எடுக்க கிடையாது. அதே மாதிரி என் ஃபோன் அவளுக்கு அறிவு இல்லை.
அவளுக்குலாம் அறிவே இல்லை, அவளுக்குலாம் அறிவே இல்லை. தூ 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 தூ.
எதுக்கு? இங்கே வேறு, இங்கே வேறு, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து அவள் எனக்கு தெரியும், சரியா? நம்மளோட லைஃப் எல்லாமே அவளுக்கு தெரியும்.
அப்புறம் அவளவே கல்யாணம் பண்ண வேண்டியதானே? என்னை ஏமாத்தி தான் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த.
அவ வந்து அந்த சுச்சுவேஷன், அவள் ஃபேமிலி சுச்சுவேஷன்ல வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, வேற வழி இல்லாம, பிடிக்காத ஒரு வாழ்க்கைய,
அப்புறம் எதுக்கு நீ அப்புறம் பிடிக்காத வாழ்க்கை எதுக்கு அவ போய் கல்யாணம் பண்ணா? எதுக்கு போய் கல்யாணம் பண்ணா? சரி இத்தனை வருஷம் உச்சி, சரி அப்படியே உன்னையே வேணும்னா உனக்காக வாழ்ந்துருக்கலாம்.
அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை அதனால பண்ணிட்டு.
எப்படி எப்படி குழந்தை பெற்றுக்கிட்டு அப்புறம் எப்படி இருந்துட்டு இப்போ மறுபடியும் உன் கூட வரேன்னு சொல்லி சொல்ற. நீ வெக்கமில்ல
குழந்தை பெற்றுக்கிறது ஒரு காமன்மா. ஏய் ஏய்,
சொல்லுவியா? சீரியஸா பேசிட்டு இருக்கிற மாமா.
மரியாதையா இருந்துக்கிட்டா நல்லது, சரியா? இந்த கடிக்கிறது அடிக்கிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. இங்க பாரு, இங்க பாரு, தப்பு நடக்கிறது எல்லா இடத்துலையும் நடந்துதான் ஆகு. அது தடுக்கவெல்லாம் முடியாது, சரியா?
ஐயோ இது தப்பு இல்லடா, இது அசிங்கம்டா.
எங்களை பொறுத்தளவுக்கு இது காதல், எங்களுடைய காதல் நான் அப்படியே தான் இருக்கும். அது கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணத்துக்கு பின்னாடி சரி, அந்த காதலுங்கிறது அப்படியே தான் இருக்கும்,
ஐயோ இத போய் காதல் சொல்றானே.
சரியா? நீ வந்து நீ வந்து நீ வந்து இங்க பாரு, இதை வந்து இதை
ஏ அவன் அடுத்தவன் பொண்டாட்டிடா. நான் சொல்றதுக்கு நீ பதில் சொல்லு மாமா, எனக்கு கோவம் வந்துரும் மாமா.
நான் சொல்றதுக்கு நீ முதல்ல பதில் சொல்லு. பெண்ணா நான் இங்க பாரு, என்னை பொறுத்த அளவுக்கு என்னோட லைஃப் வந்து நான் பிடிச்ச மாதிரி நான் வாழணும்னு நினைக்கிறேன்.
நீ என்ன விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற?
அதுக்கு நீ வந்து எப்பவுமே என்ன, எனக்கு நீ ஒரு பார்ட்னரா என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும், விட்டு கொடுத்து போ.
முடியாது மாமா, அப்படியெல்லாம் உன்னை வந்து விட்டு கொடுக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது மாமா.
இல்லைன்னா வந்து கண்டும் காணாம இருந்துக்கோ.
நான் எது கண்ணுங்க நாம இருக்கணும்?
நான் பண்றதை அப்படியே கண்டும் காணாம இருந்துக்கோ.
நான் எது கண்ணுங்க நாம இருக்கணும்?
நீ அப்படியே இங்க நீ வந்து என் ஒய்ஃபாவே வாழ்ந்துக்கோ.
அப்படியெல்லாம் முடியாது, அப்படியெல்லாம் முடியாது.
அங்க வந்து நான் என் ஒய்ஃப், அங்க நான் அவளுக்கு ஹஸ்பண்டா வாழ்ந்துக்கிறேன்.
நீ அவ கூட நீ எப்போ போனி எங்கே போனீனாலும் நான் உன்னை விட மாட்டேன். உன்னை வந்து தெருவில் இழுத்து நான் மந்தையை சிரிக்கி வச்சிருவேன். இப்போவே நான் வந்து இத ப்ரூஃப் நான் வந்து கண்டிப்பா வந்து சோசியல் மீடியால போடத்தான் போறேன் பாரு.
அந்த அசிங்கமா எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு.
நீ எங்க போனாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து என்கிட்ட விட்டுருவாங்கல்ல.
அந்த வேலையை செய்யாத.
ஏன் ஏன் கேட்டேன்? ஏன் எதுக்கு ஏன் எதுக்கு நான் என்ன தப்பு பண்றேன்?
இப்ப தப்பு பண்ற, நீ தப்பு பண்ற, நான் என்னுடைய தப்பை நான் ஒத்துக்கிட்டேன்.
ஏய், உன் முகத்திரைய நான் கிழிக்கிற பாரு.
என்னுடைய தப்பை நான் என் தப்பை நான் ஒத்துக்கிட்டேன்னா அதுக்கு நீ வந்து பாவ மன்னிப்பு கொடுக்கணும், சரியா?
எப்பா
அதை விட்டு போட்டு பழி வாங்கக்கூடாது.
பாவ மன்னிப்பு, இதுக்கு ஒரு பாவ மன்னிப்பு.
ஆமா, ஏதோ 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 நீ இருக்கிற நேரம் அந்த மாதிரி வந்துருச்சு, சரியா?
சரி நீ சரி இதே மாதிரி நான் பண்ண நீ என்ன பண்ணுவ?
விட்டு கொடுத்து போ. அவ வாய்க்கு 100 தடவை, ஒரு நாளைக்கு மூச்சுக்கு 300 தடவை அக்கா எப்படி இருக்கா, அக்கா எப்படி இருப்பா, அக்கா எப்படி இருப்பாங்க, எப்படி உன் மேல பாசமா கேட்பா தெரியுமா?
அது வந்து ஒரு பாசமா கூட இருக்கலாம். அதுக்கு நான் பாசமா பேசுனா நீ வாங்கிக்குவியா?
உன் மேல ஒரு துளி கூட நீ இவளை அவளை திட்டுறிய, நீ அவளை திட்டுறிய, அவ அக்கா அக்காங்கிறத தவிர உன் மேல ஒரு மரியாதை தவிர ஏதாவது சொல்ல தெரியுமா?
கம்முன்னு இரு, நீ ஓவரா பேசாத மாமா, எனக்கு கடுப்பேத்துற மாதிரி நீ பேசாத.
ஆ, அவளை போய் இவளை அசிங்கமா திட்டுற.
கரு அசிங்கம், அவ அசிங்கமா வாய்ஸ் போட்டு வச்சிருக்கிறாள்.
வாய்ஸ் அவ அசிங்கமா போட கிடையாது, அவன் மனசுல இருக்கிற குமரலை எனக்கு கக்கி இருக்கிற என்கிட்ட.
சரி நீ